நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
வள்ளுவம் வழமைப்படுத்திய பகுத்தறியும் தமிழ்குடி அண்ணாவின் தம்பியை கொண்டாடி களிக்கும் அவர் பிறப்பை போற்றி நன்றியுணர்ச்சியுள்ள திராவிடக் கண்கள் கலைஞரெனும் பேரறிவாளனுக்காக என்றென்றும் கசிந்துருகும் அவர் நினைவை போற்றி. ஆம், இன்று கலைஞரின் நினைவு நாள். மாணவநேசன் கையெழுத்து பிரதியின் பிதாமகன் தன் இருப்பை தமிழர்களின் நினைவுகளில் விட்டுச் சென்ற நாள் இன்று. என் வாசிப்பை வளப்படுத்திய முரசொலி நாயகன், பராசக்திக்கு உயிர் கொடுத்த வசனக்கர்த்தா, பூம்புகாரை தோண்டி எடுத்து உயிர் கொள்ளச் செய்த பிற்கால சோழன் ஓய்வெடுக்கச் சென்ற நாள் இன்று. ஆம், ஓய்வுக்கு நெடுங்காலமாய் ஓய்வு கொடுத்த கலைஞர் ஓய்வெடுக்கச் சென்ற நாள் இன்று. கலைஞரின் நினைவை போற்றுவதற்கு நான் திமுக காரனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை என் தமிழ்ச் சமூகமே. நன்றியுணர்ச்சியுள்ள சாமானியனாக இருந்தாலே போதும். சற்றேறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு முன்பே அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம் செல்ல வழித்தடம் அமைத்து ஒளிரச் செய்தார் கலைஞர் என்ற நன்றியுணர்ச்சி போதும் அவர் நினைவை போற்ற. என் தந்தை மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் படித்தார். என் அண்ணன் தெருவிளக்கு வெளிச்சத்தில் படித்தார். நான் என் வீட்டில் அமர்ந்து மின் ஒளியில் மின் விசிறி சுழல அயற்சியின்றி படிக்க வழி செய்து கொடுத்தார் கலைஞர் என்ற நன்றியுணர்ச்சி போதும் அவர் நினைவை போற்ற. காலமெல்லாம் ஊத்திரச் சட்டியோடு சூத்திரப்பட்டம் போக்கிட அயராது உழைத்த அறிவாசான் பெரியாரின் லட்சிய பாதையில் சரிசம உலகம் படைத்திட சமத்துவபுரம் சமைத்திட்ட கலைஞரை நான் எப்படி நன்றியோடு கொண்டாடாமல் இருக்க முடியும்? இந்தியாவிலேயே முதல் முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்த கலைஞரை நெஞ்சில் ஏந்தாமல் போனால் இந்த விவசாய பூமி என்னை திட்டி தீர்க்காதா? ஆசியாவிலேயே முதல் முறையாக விலங்குகள் மற்றும் கால்நடை அறிவியலுக்கு என தனி பல்கலைக்கழகம் அமைத்த தொலைநோக்கு சிந்தனை உள்ள தலைவனை நெஞ்சில் நிறுத்துவதுதானே அறமாகும்.
10ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாயமாக்கியது, 12ஆம் வகுப்பு வரை இலவச கல்வியாக்கியது, பள்ளி கல்லூரி செல்ல இலவச பேருந்து பயண வசதி செய்து பள்ளி இடைநிற்றலை தடுக்க முனைந்தது, பெண்கள் கல்வி கற்பதை ஊக்குவிப்பதற்காகவே திருமண உதவித்தொகை வழங்கியது, பெண்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு வழங்கியது, வருமான உச்சவரம்புக்கு கீழுள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இலவச கல்வியை இளங்கலை வரை தந்தது, எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், தென் மாவட்ட மாணவர்களின் வசதிக்கென மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம் நிறுவியது என பகுத்தறிவு பகலவனின் மாணவனை எளிதில் மறந்துவிட யாருக்குத்தான் முடியும்? உலக தமிழர்களுக்கென தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் அமைத்தது, பொது நுழைவுத் தேர்வை ரத்து செய்து நம்மவர்களையும் பெருமளவு மருத்துவராக்கியது, முதல் பட்டதாரிக்கு ரூபாய் 20,000 வீதம் 4 ஆண்டுக்கு 80,000 ரூபாய் பொறியியல் கல்வி கட்டணம் வழங்கியது, சமச்சீர் கல்வி செய்தது, பள்ளிகளில் உணவோடு முட்டை தந்தது, கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி மேம்பாட்டு தினமாக அறிவித்தது, உலகத்தரத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அமைத்தது என பயனுறு பட்டியல் நீண்டு கொண்டே போகும் ஒரு தலைவனை போற்றிட நன்றியுணர்ச்சி ஒன்று போதாதா? நான் என்ன திமுக தொண்டனாகத்தான் இருக்க வேண்டுமா? மனிதனை மனிதன் சுமப்பதா? ஒளி கை ரிக்ஷாவை, இந்தா இலவச சைக்கிள் ரிக்ஷா. கற்கை நன்றென்று போதித்த நன்தமிழ் நாட்டில் வயிற்று பசியார பிச்சையா? அமைத்திடு பிச்சைக்காரர் மறுவாழ்வு மையம் என்ற இந்த மனிதனை எப்படி கொண்டாடாமல் இருக்க முடியும்? பன்னெடுங்காலமாய் சனாதன சாதிய கட்டமைப்பில் கட்டுண்டு கிடந்த நிலத்தில் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் நலவாரியம் அமைத்து இடஒதுக்கீடு பகிர்ந்து நெறிப்படுத்தி சமூக நீதியைத்தானே பயிர் செய்தார். இந்த சமூக நேசனை எப்படி கொண்டாடாமல் இருக்க முடியும்? இன்னுமா விறகடுப்பில் புகை நடுவே அனலோடு அடுப்பெரிக்கிறாய்? இந்த இலவச சமையல் உருளை. சமையலோடு நின்று விடாதே பெண்ணே, வெளியே வா. பெண்ணே, உனக்கு உள்ளாட்சி பதவிகளில் 33% இடஒதுக்கீடு செய்துள்ளேன். அதிகாரம் கொள், அகிலம் வெல். தகப்பன் சொத்தில் பெண்ணுக்கும் சம உரிமை உண்டு. நீ யாருக்கும் சளைத்தவள் இல்லை, நினைவில் கொள் என்றுதானே சொன்னார் இந்த பெண்ணியம் போற்றும் புறநானூற்று புதல்வன். பிறகெப்படி மறக்க முடியும் இப்படியோர் தலைவனை? கடவுள் எனும் கற்பனை கருத்தியலை ஆயிரம் ஆயிரம் கேள்விகளால் விமர்சனத்தோடு பேசியதுண்டு கலைஞர். என்றேனும் ஒரு நாள் உன் குலதெய்வ வழிபாட்டை எதிர்த்தோ பழித்தோ பேசியதுண்டா? இல்லை இழிமொழி ஏதேனும் கூறியதுண்டா? நன்றாக சிந்தித்துப்பார் தமிழா. சனாதன புழுக்கள் அல்ல நாங்கள், வள்ளுவ வாரிசுகளின் குழுக்கள் என்றுணர்ந்தால் உன் குலதெய்வ வழிபாட்டு வரிசையின் கடைசியில் கலைஞருக்கும் ஓரிடம் நிச்சயம் உண்டு. அம்மாண்புமிகு சுயமரியாதைக்காரனை கொண்டாடுவதாலேயே நானும் ஆகிறேன் மானமிகு சுயமரியாதைக்காரன்.
ஓசையும் ஒளியும் உள்வாங்கி போனது. தமிழின் இமயம் மண்ணில் மறைந்தது.
அசையாத ஆலமரம் அடியோடு சாய்ந்தது. தமிழ் கோரும் நல்லுலகு கண்ணீர் வடிக்கிறது. தமிழ் கூறும் நல்லுலகு கண்ணீர் வடிக்கிறது. கண்ணீர் வடிக்கிறது.
அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.